கோவிலில் சாமியின் முன் நின்று கண்மூடியிருந்த கண்மணி, எனக்கு அவர் மட்டுமே உலகம்னு மனசு அவர்கிட்ட சரணடைஞ்சிருச்சு கடவுளே, அவருக்கும் நான் அப்படி இருக்கணும்னு மனசு ஏங்குது ஆஞ்சநேயா என்று அவள் மனமுருக ஆஞ்சநேயரிடம் பேசியிருந்த சமயம் அர்ச்சகர் வழங்கிய குங்குமத்தை அவள் நெற்றியின் உச்சியில் வைத்திருந்தான் சிவா. அதிர்ந்து கண் திறந்த அவளின் சந்தோஷ பரவசத்தில் விழியிலிருந்து ஒரு துளி நீர் அவன் கைமேல் விழுந்தது. அன்றைய நாளில் தான் சந்திக்கவிருக்கும் இன்ப அதிர்ச்சிகளை பற்றி அறியாது பார்த்த இடத்திற்கு பயணித்திருந்தாள் கண்மணி தன் கணவனுடன். அந்த அலுவலகம் தரைத்தளத்தில் அழகிய கண்ணாடி கட்டிடமாய் இருந்தது. பார்க்கிங்கில் காரை நிறுத்தி அலுவலக வாசலிற்கு தன் கணவனுடன் வந்த கண்மணிக்கு வரவேற்பிலிருந்த பெயர் பலகை முதல் அதிர்ச்சியை அளித்தது. ஆம், அந்த டிஜிட்டல் பெயர் பலகை பல வண்ண விளக்கொலி சுடர்விட கண்மணி ஆர்கிடெக்சரல் டிசைன் என்று ஒளிர்ந்து மின்னியது. ஆச்சரியத்தில் மின்னியது கண்மணியின் விழிகளும். என் பெயரா? என் பெயரையா இவரோட கம்பெனிக்கு வச்சிருக்கார்? திருமணத்திற்கு ஒரு வாரம் முன்பு இதன் திறப்பு விழா நிகழ்ந்ததாய் கூறினாரே, அப்பொழுதே என் பெயரை வைத்திருந்தாரோ? அதன் பொருள் என்ன? அவர் என்னை திருமணத்திற்கு முன்பே நேசித்திருக்கிறாரா? சட சடவென பெய்யும் மழைத்துளி போல் எண்ண துளிகளில் அவள் மூளையிலும் துளி துளியாய் இறங்க அது கூறிய விடையில் திகைத்தவள் தன்னவன் முகத்தை பார்த்தாள். இதழில் குறுநகையுடன் புருவம் உயர்த்தி அவளை பார்த்திருந்தான் சிவா. அவள் ஏதோ கேட்க வர, எல்லாம் அப்புறம் பேசலாம், வா உள்ள போலாம் என்று அழைத்துச் சென்றான் அவளை. அவர்களின் திருமணத்திற்கு பின் சேர்ந்து பங்கு பெறும் முதல் அலுவலக நிகழ்ச்சி என்பதால் இருவரின் மீதும் பூத்தூவி வரவேற்றனர் அவனின் பணியாளர்கள். 10 முக்கிய பணியாளர்கள் இப்ராஜெக்டில் இவனுக்கு உறுதுணையாய் இருந்தவர்கள் என அவர்களை கண்மணிக்கு அறிமுகம் செய்து வைத்தான். மற்றவர்களை வரவேற்கவென அங்கிருந்து அகன்றான். அதிலிருந்த இரு பெண்கள் கண்மணியிடம் பேசினர். நிறையவே சாரை மாற்றி வச்சிருக்கீங்க கண்மணி மேடம் என்றே பேச்சை துவக்கினார்கள் அப்பெண்கள். என்ன சொல்றீங்க, புரியல என்றவள் கேள்வி விழியால் அவர்களை கேட்க, சார்கிட்ட 6 மந்த்ஸாக வேலை பார்க்குறோம், காலேஜ் முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக சார்கிட்ட வேலைக்கு சேர்ந்த ஆட்கள் நாங்கள். எல்லா வேலையும் ஒழுங்காக நடக்கணும் சாருக்கு, இல்லைனா செம்ம கோபம் வரும். நிறையவே திட்டு வாங்கியிருக்கோம் அவர்கிட்ட. ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு அவர் ஆஃபீஸில் கோவப்பட்டோ இல்லை திட்டியோ பார்த்ததே இல்லை. வர்ற கோவத்தை அப்படி கண்ட்ரோல் பண்ணுவார். கண்டிப்பாக அதுக்கு காரணம் நீங்களாக தான் இருக்கணும். அதுக்கு நாங்கள் உங்களுக்கு தான் thanks சொல்லணும் என கண்மணியின் கைகளை பற்றி கொண்டு அப்பெண்கள் உரைக்க வியப்பின் விளிம்பிற்கே சென்று விட்டாள் கண்மணி. சரியாய் அந்நேரம் மேடை ஏறி பேச ஆரம்பித்திருந்தான் சிவா. வந்த அனைவரையும் வரவேற்று அவர்களின் உழைப்பினாலே இத்தகைய வெற்றி சாத்தியமானது என கூறி அனைவருக்கும் நன்றியுரைத்தான் சிவா. எனக்கு மேரேஜ் ஆன பிறகு கிடைச்ச முதல் வெற்றி இது. கண்டிப்பாக என்னோட ஒய்ஃப் எனக்கு லக்கி டால் தான். மேரேஜுக்கு முன்னாடியே அவ பேரில் தான் இந்த கம்பெனி இருக்கணும்னு முடிவு செய்துட்டேன். இந்த கம்பெனியில் கிடைக்கும் அத்தனை வெற்றியும் லாபமும் அவளுக்காகவே இருக்கணும்னு முடிவு செஞ்சு தான் இந்த பேரை வச்சேன்.
அது இன்னைக்கு நிறைவேறி அதை நான் அவளுக்கு சமர்ப்பிப்பதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். லவ் you கண்மணி, என் வாழ்வின் சந்தோஷம் நீ கண்ணம்மா என்று மனம் நெகிழ பேசியவன் தன் காதலை உரைத்திருந்தான். அவனின் பேச்சில் அவன் உரைத்த காதலில் மெய் மறந்து இவ்வுலகம் மறந்து நின்றாள் கண்மணி. அவள் உலகில் அவன் மட்டுமே இருந்தான் அப்போது. சுற்றி இருந்தவர்கள் அவளை பார்த்து கைத்தட்டிய ஓசை கூட அவள் செவியை தீண்டவில்லை. இமை சிமிட்டாது அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் அவள். பேசி முடித்து அவள் அருகில் வந்தவன், புருஷனை சைட்டடிச்சது போதும், சாப்பிட போலாமா என குறும்பு சிரிப்புடன் கேட்க, நிகழ் உலகிற்கு வந்தவள் அவன் கைப்பற்றி எல்லாம் எனக்காக வாங்க என நா தழுத்தழுக்க கேட்க, விவரமா நைட் ரூமுக்கு போய் பேசுவோம், வா சாப்பிடலாம் என அழைத்துச் சென்றவன் அவளை உண்ண வைத்து இரவு அவர்களின் அறைக்கு அழைத்துச் சென்றான். உள் நுழைந்து அவன் தாழ் போட்ட மறுநொடி அவனை இறுக அணைத்திருந்தாள் கண்மணி. என்ன மேடம்க்கு என் மேலே உள்ள சந்தேகமெல்லாம் போச்சா? எந்த அளவுக்கு எனக்கு உன்னை பிடிக்கும்னு தெரிஞ்சிடுச்சா என்று அவளை அணைத்து கொண்டே அவன் கேட்க, அவள் அதிர்ச்சியாய் அவனை நிமிர்ந்து பார்க்க, எனக்கு உன்னை பிடிக்கலன்னு நினைச்சிட்டல்ல என்ற குற்றப்பார்வை பார்த்து வைத்தான் அவன். அவன் பார்வையில் அவள் கண்களில் நீர் வழிந்தது. ஆதரவாய் அவள் தலையை வருடி அங்கிருந்த கட்டிலில் அவளை அமர வைத்தவன் பேச ஆரம்பித்தான். என் கல்யாணம் உன்னோடு தான் முடிவான நாள்ல இருந்து உன்னை மனசுல சுமந்துட்டு இருக்கேண்டினா, இரண்டு மனம் தான் திருமணத்துக்கு முக்கியம், நிறமும் அப்பியரன்ஸும் முக்கியம் இல்லைன்னு நினைக்கிற வேண்டினா, என்னோட நேசம் உனக்கு அதை உணர்த்தும்னு நினைச்சேன். என் நேசம் தாண்டி என் கோபம் உன்னை காயப்படுத்தவும் தான் கண்டிப்பாக என் கோபத்தை குறைச்சே ஆகணும்னு முடிவு செஞ்சேன். அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலில் கண் மூடி வேண்டிக்கிட்டு அழுதியே, என் கோபம் உன்னை எந்த அளவுக்கு காயப்படுத்துதுன்னு அப்போ உணர்ந்தேன். அதுக்கப்புறம் உன்கிட்ட என் அன்பை காதலை உணர்த்து தான் நான் நினச்சேன். நான் உன்கிட்ட ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு எதுக்காக கோவப்பட்டேன்னு நீ தெரிஞ்சுக்க விரும்பலை. நான் உன்னை காதலிக்கிறேனான்னு கூட நீ தெரிஞ்சுக்க விரும்பலை. நான் ஏன் லவ் மேரேஜ் செஞ்சுக்கலன்னு நீ கேட்டபோது கூட நான் நேரடியாக பதில் சொல்லலை. எனக்கு எதுவும் வேண்டாம், உங்களை பற்றி எதுவும் தெரிஞ்சுக்க வேண்டாம், உங்களை நான் காதலிச்சுட்டு இருந்தால் மட்டும் போதுன்ற உன் குணம், எதிர்பார்ப்பில்லாத அந்த அன்பு நிஜமாவே பூரிச்சு போனேன். ஆனால் இந்த அளவுக்கு பைத்தியமாக என்னை காதலிக்க தெரிஞ்ச உனக்கு என்ன என் காதலை உணர தெரியலையே. ஆனால் நான் உணர்ந்து வச்சிருக்கேன், உன்னை அணு அணுவாக தெரிஞ்சு வச்சிருக்கேன்டி. உன்னோட ஒவ்வொரு அசைவுலையும் நான் என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும்டி. அப்படிப்பட்டவனுக்கு அந்த பூக்காரமா பேசுனது உன்னை காயப்படுத்தும்னு தெரியாதா? அந்த பெரியவர் பேசுனதுனால வந்த தலைவலி தான் அதுன்னு தெரியாதா? நீயா என்னை பற்றி என்ன முடிவுக்கு வரேன்னு தெரிஞ்சுக்க தான் 2 நாள் உன்கிட்ட பேசாமல் இருந்தேன். குழம்புனா தானே தெளிவடைய முடியும். ஆனால் நான் உன்னை விரும்பவே இல்லை, உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு நினச்சிட்டேல்ல.
என முகத்தில் வேதனை படர அவள் காலருகே மண்டியிட்டு அவள் முகம் நோக்கி அவன் கூற, இல்லப்பா என்றவள் ஏதோ பேச வர, இரு நான் பேசி முடிச்சிடுறேன் என்று அவன் மீண்டும் எழுந்து நின்று, ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு அந்த வார்த்தை நான் பேசினது கூட உன் மேலே உள்ள பொசசிவ்னஸ்னால தான். நம்ம மனசார விரும்பி கட்டிக்கிற பொண்ணு எனக்காக இல்லாமல் அம்மாவுக்காக கட்டிக்கிறேன்னு சொன்னால் கோவம் வரும் தானே? அந்த கோவம்தான். அதே வார்த்தை நான் சொன்னால் உனக்கு எப்படி இருக்கும்னு தெரியணும்னு தான் அப்படி பேசினேன். ஆனால் மறுநாளே அது என்னோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு புரிஞ்சுக்கிட்டேன். உன் காதில் புரிஞ்சுக்கிட்டேன். ஊரில் நம்மளை ஜோடியாக பார்த்தா பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்கடா கண்மணி. அவங்க அப்படி பேசும்போது என் புருஷனுக்கு என்ன பிடிக்கும், அவருக்கு பிடிச்சா போதும், நீங்கள் என்னன்னாலும் பேசிக்கோங்கிற மனப்பான்மை உனக்கு வரணும். அப்படி நீ நினைக்கிற அளவுக்கு நான் உன்கிட்ட நடந்துக்கணும். இது என் மேலே தான் தப்பு. உன் மேலே அந்த அளவுக்கு என் காதலை பொழிஞ்சி நம்பிக்கையை வளர்க்காம விட்டது என் தப்பு தானே என்றான் சிவா. சிவாவின் அருகே சென்று அவன் கைகளை தன்னுள் கோர்த்தவள், அப்படி இல்லைங்க, எதிர்பார்ப்பில்லாம என் காதலை உங்களுக்கு உணர்த்திக்கிட்டே வாழ்ந்தா போதும்னு தாங்க நான் இருந்தேன். ஆனால் எப்போ உங்கள் அன்பை பொழிய ஆரம்பிச்சிங்களோ அப்போவே உங்கள் காதலுக்கு என் மனசு ஏங்க ஆரம்பிச்சிருச்சு போல. அதனால தான் என்னை பிடிக்கலன்னு நீங்கள் முதலிரவு அன்னைக்கு சொன்னதை ஏற்றுக்க முடிஞ்ச என்னால் இப்போ அதை நினச்சி கூட பார்க்க முடியல. அதனால தான் எனக்கு இந்த குழப்பம். நீங்கள் அப்படி பிடிக்காம அம்மாவுக்காக பழகுறேன்னு சொல்லிட்டான்ற பயம் எல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு என்னை பிடிக்கலன்னு யோசிக்க வச்சிருச்சு. ப்ளீஸ்ப்பா ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் கவலைப்பட்டா எனக்கு மனசு வலிக்குது என கண்களை சுருக்கி வலியை முகத்தில் தேக்கி அவள் கூற தன்னோடு அவளை சேர்த்து அணைத்தான் அவன். இப்போ என் பொண்டாட்டிக்கு எல்லா சந்தேகமும் தெளிஞ்சிடுச்சா என அவள் முகத்தை கையில் ஏந்தி கொண்டு கேட்க, எப்பலேருந்து என் மேலே இந்த காதல்? மேரேஜுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன பிடிக்குமா? உங்கள் கம்பெனிக்கு என் பேரை வைக்கிற அளவுக்கு என்ன பிடிக்குமா என வரிசையாய் கேள்வி கேட்டுக்கொண்டே போக அவளை கையில் ஏந்தி மையலாய் சிரித்தவன், எனக்கு எந்த அளவுக்கு உன்னை பிடிக்கும்னு செயலில் காட்ட போறேன்டி உன் சிடுமூஞ்சி மச்சான் என அவள் நெற்றியில் முட்ட அவள் நாணத்தில் முகத்தை அவன் மார்பில் புதைக்க படுக்கையில் அவளை இறக்கிவிட்டவன் கணவனாய் அவள் மீது படர்ந்தான். இருவரும் ஒருவராய் மாறிய சங்கமத்தின் முடிவில், லவ்யூடி கருப்பட்டி அழகி, கருப்பட்டி போலவே செம்ம தித்திப்புடி நீ என தன் மார்பில் சாய்ந்திருந்தவளின் கன்னம் கிள்ள அவன் கூற்றில் அவள் வாய்விட்டு சிரிக்க சிரிப்பினால் விழுந்த கன்னக்குழியில் தன் மனம் நழுவுவதைக் கண்டவன் அழுந்த இதழ் பதித்தான் அக்கன்னக்குழியில். என்னங்க என திடீரென அவள் பதறி எழுந்த அமர, நான் கண்டுபிடிச்சிட்டேன் என்றாள் அவன் கழுத்தில் கைகளை மாலையாய் கோர்த்து. என்னது கண்டுபிடிச்சுதான் என் கருப்பட்டி பொண்ணு என அவள் மூக்கை அவன் பிடித்து ஆட்ட, அன்னைக்கு சொன்னீங்களே என் பர்த்டே அன்னைக்கு உன்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒன்று, அதை நான் வந்ததுலேருந்து மிஸ் செய்கிறேன் அப்படின்னு சொன்னீங்களே, அது என் கண்ணக்குழி தானே என்னை ஏதோ பெரிய விஷயத்தை கண்டுபிடித்த பூரிப்பில் அவள் கூற, அப்போ நான் எந்த அளவிற்கு உன்னை லவ் பண்ணுறேன்னு இன்னும் கண்டுபிடிக்கலையா என மீண்டும் மையலாய் சிரித்தவன் தன் காதலை அவளுக்கு உணர்த்த முனைந்தான். 3 மாதத்திற்கு பிறகு கண்மணி, இன்னும் என்ன செய்கிற அந்த லேப்டாப்குள்ளே தலையை விட்டுக்கிட்டு? ஆஃபீஸ் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன்னா சீக்கிரம் கிளம்பு, டைம் ஆகுதில்ல என்றான் சிவா. நான் மட்டும் என்ன வீட்டு வேலையை பார்த்துட்ருக்கேன்? உங்களுக்கு என்ன, உங்கள் வேலையை உங்கள் பிஏ கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆர்டர் போட்டுட்டு வந்திருப்பீங்க. எனக்கு அப்படியா? வேலை முழுசாக கற்றுக்கிற வரைக்கும் நோ அசிஸ்டன்ட் நோ பிஏன்னு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டுட்டு இப்போ என்னை விரட்டுங்க என கண்ணை விரித்து அவனை முறைத்து கொண்டே உரைத்தாள் கண்மணி. இதில் டீச்சர் மாதிரி ஹோம்ஒர்க் செஞ்சாச்சாங்கிற மாதிரி தினமும் நைட் வந்து என்னோட டெய்லி ஒர்க் பற்றி வேற கேள்வி கேட்க வேண்டியது. பெங்களூர் வந்திருக்கோமே, சரி ஹனிமூனுக்கு தான் போகலை, இதையாவது ஹனிமூனாக கொண்டாடலாம்னு பார்த்தா இங்கேயும் பெங்களூர் ஆஃபீஸை கட்டிட்டு அழறது. இதில் டெல்லி வேலை முடிஞ்சதும் கண்டிப்பாக ஹனிமூனுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு வேற ப்ராமிஸ் செஞ்சிங்க என அவன் மீது குற்றப்பத்திரிகை வாசித்து கொண்டே கிளம்பிக் கொண்டிருந்தாள் கண்மணி. அவர்கள் கிளம்பிக் கொண்டிருந்தது ஒரு முக்கிய நிகழ்விற்கு. அதில் பங்கு கொள்ளதான் பெங்களூர் வந்திருந்தனர் இருவரும். திருமணத்திற்காக இவ்விரிவுரையாளர் பணியில் ஒரு மாதம் விடுபடுத்த கண்மணியை அவ்வேலையை ராஜினாமா செய்ய வைத்து டெல்லியின் அலுவலக பொறுப்பை கண்மணியிடம் ஒப்படைத்தான் சிவா. அது அவளின் அலுவலகம் எனவும் கணக்கு வழக்கு அனைத்தையும் அவள் பார்த்து கொள்ள வேண்டும் எனவும் கூறிவிட்டான். அவள் முழுதாய் அவ்வலுவலக வேலையை கற்று முடிக்கும் வரை தன் மேற்பார்வையில் வைத்திருந்தான். அதற்கான பயிற்சியே தினமும் இரவில் அவளிடம் அன்றாட வேலையை சரிவர செய்தாயிற்றா என்று விசாரிப்பது. இப்பயிற்சி முடிந்ததும் தேனிலவுக்கு செல்லலாம் என தள்ளி போட்டிருந்தான் சிவா. கண்மணியின் புலம்பலை சிரிப்பாய் கேட்டுக்கொண்டிருந்தான் சிவா. மேடம் இதை ஹனிமூனா நினச்சிங்கன்னு ஒரு வார்த்தை முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா இந்நேரம் என்னென்னமோ பிளான் செஞ்சு நடத்தியிருப்பேனே என கண் சிமிட்டி விஷமமாய் அவன் கூற, கடவுளே, கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷத்துக்கு எந்த ஊருக்கு போனாலும் அது ஹனிமூனாக கொண்டாடணும்னு தெரியாத ஒரு மக்கு மரமண்டக்கிட்ட என்னை கோத்து விட்டுட்டியேடா ஆண்டவா என மேல் நோக்கி கையை தூக்கி போலியாய் முகத்தை பாவமாய் வைத்தவள் கூற, அடிங்க யாரடி மக்கு மரமண்ட என அவளை அவன் அடிக்க விரட்ட, என் புருஷனை தான் சொன்னேன் என நாக்கை துருத்தி அந்த ரூமை சுற்றி அவள் ஓட, அவளை துரத்தி கொண்டு பிடித்தவன் கட்டிலில் அவளை தள்ளி அவள் இருபுறமும் கையை வைத்தவன், இந்த மக்கு மரமண்டையோட வேலையை பார்க்குறியா இப்போ என அவளை நோக்கி குனிய, ஐயோ விடுங்க, என் மேக்கப்பெல்லாம் கலைஞ்சிரும் என அவன் மார்பில் கையை வைத்து தள்ள முற்பட, ஓஹோ அப்போ கண்டிப்பாக கலைச்சிட வேண்டியது தான் என கண் சிமிட்டி உரைத்தவன் நம்பியார் போல் பாவனை செய்து, இப்போ யார் வந்தாலும் உன்னை என் கிட்டந்து காப்பாற்ற முடியாது என வில்லன் போல் சிரித்தான். அவள் முகத்தின் மேக்கப்பை முத்தத்தால் துடைக்கும் செயலில் இறங்கினான். முத்தமிழே முத்தமிழே முத்தச்சந்தம் ஒன்று கேட்பதென்ன, முத்தத்தமிழ் வித்தகியே என்னில் வந்து உன்னை பார்ப்பதென்ன. அவளின் கைப்பட்டு மெத்தையில் இருந்த ரிமோட் தொலைக்காட்சியில் இப்பாடலை ஒலிக்க, அதே நேரம் அவளின் கைபேசி அலறி அவர்களின் மோன நிலையை கலைத்தது.
மெத்தையில் அவள் படுத்திருக்க அவள் மீது அவன் படர்ந்திருக்க, என்னங்க ஃபோன் அடிக்குது, முத்தத்தில் மூழ்கியிருந்தவனை கலைத்தாள். அவள் தன் கைபேசியை எடுத்து காதுக்குள் கொடுக்க, அடியே கிளம்பிட்டியாடி, எப்ப தாண்டி வர ஐடியா உனக்கு? ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது, உன்னை நம்பி நான் சீக்கிரம் வந்து தனியாக உட்காந்துருக்கேன் என கண்மணியை பொறித்தெடுத்தாள் அவளின் தோழி திவ்யா. அவளின் வருத்தலில் இதோ கிளம்பிட்டோண்டி வந்துடுறோம் என இணைப்பை துண்டித்து சிவாவை தள்ளிவிட்டு எழுந்து அமர்ந்தாள் கண்மணி. ஐயோ என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க, அவ வேற அங்கே கத்துறா, நான் திரும்ப மேக்கப் போட்டு கிளம்பி உங்களை என அவன் முடியை பிடித்து இவள் ஆட்ட, ஏய் தலையை கலைக்காதடி என அவள் கைகளை பிடித்து கொண்டு அவளை தன் கை வலைக்குள் கொண்டு வந்தவன், என் கருப்பட்டி அழகி மேக்கப் இல்லாமலே பேரழகுதாண்டி என கன்னம் பிடித்து கொஞ்சினான். மேக்கப்லாம் தேவையில்லை, லைட்டாக டச்சப் பண்ணிட்டு கிளம்பு கருப்பட்டி பொண்ணு என்றான். அதன் பின் பரபரப்பாய் கிளம்பி அவர்கள் போக வேண்டிய இடத்தை அடைந்து உள்நுழைய, அப்பாடா ஒரு வழியாக வந்துட்டீங்களா என்று அவர்களின் அருகில் சென்றாள் திவ்யா. ஏங்க இவ தான் திவ்யா, உமாவோட ரூம்மேட். நான் பெங்களூர் வரும்போதெல்லாம் உமா கூட தங்கி இருந்ததில் இவளும் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டா என அறிமுகம் செய்தாள் கண்மணி. அண்ணா உங்கள் கம்பெனியை இவளுக்கு கொடுத்தாலும் கொடுத்தீங்க, எப்போ ஃபோன் செஞ்சாலும் பிஸின்னு இவ போடுற சீன் தாங்க முடியல அண்ணா என திவ்யா கண்மணியை கலாய்க்க, ஆமாம்மா மேடம் கிட்ட நானே இப்போல்லாம் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் பேச வேண்டியிருக்கு என வாய்க்குள் சிரித்து கொண்டே உரைத்தவன், என்னுடையது அவளுடையதுன்னு எதுவும் தனித்தனி இல்லை திவ்யா, என்னுடையது எல்லாம் அவளுக்கும் சொந்தம்தான், அவளுடையது எல்லாம் எனக்கும் சொந்தம்தான். அந்த கம்பெனி எங்களோடது, அந்த எண்ணம் அவளுக்கு வரணும், தான் சொந்த காலில் நிற்கிற தைரியமும் அவளுக்கு வரணும், அவளுக்கும் அதில் பொறுப்பு இருக்குன்னு புரியணும். அதனால தான் அவள் கஷ்டம்னு சொன்னாலும் பரவாயில்லன்னு எல்லாத்தையும் அவள் தலையில் கட்டி வேலை கற்றுக்க வச்சிட்ருக்கேன் என்றான் சிவா. மென்மையாய் சிரித்த திவ்யா, நீங்கள் ரியலி கிரேட் அண்ணா, தனக்கு சமமாக பொண்டாட்டியை நடத்துகிற புருஷன் கிடைக்கவே கொடுத்து வச்சிருக்கணும், அதுலேயும் நீங்கள் ஒரு படி மேலே என சிவாவை அவள் புகழ்ந்து உரைக்க, சிவாவின் இக்கூற்றில் அவன் மீது காதல் பார்வை வீசிய கண்மணி, போதும்டி உங்கள் அண்ணனை புகழ்ந்தது, அங்கே ஒருத்தி நம்மளே முறைச்சிட்டு இருக்கா, அவளை முதல்ல போய் கவனிப்போம் என்று கூறி முன்னேறி சென்றாள். ஆம், அங்கே நிகழ்ந்து கொண்டிருந்தது உமாவின் வரவேற்பு விழா, மறுநாள் திருமணம். சிவா வேஷ்டி சட்டையிலும் கண்மணி பட்டுப்புடவையிலும் ஒன்றாய் இணைந்து அந்த மண்டப வாயிலிலிருந்து உள்ளே நடந்து சென்று மேடையிலிருந்த உமாவின் அருகில் செல்ல, மேடையின் கீழே அமர்ந்திருந்த பலரது பார்வையும் கவனமும் அந்த ஜோடியின் மீதே இருந்தது. மேலே வந்த கண்மணியை இறுக அணைத்து கொண்ட உமா, அண்ணா சொன்ன மாதிரியே ஆப்போசிட் போல்ஸ் அட்ராக்ட் ஆயிட்டீங்க போலையே, ரெண்டு பேர் கண்ணிலையும் என்னமா காதல் பொங்கி வழியுது என அவர்களின் அந்யோன்யத்தை பார்த்து உமா மனம் நெகிழ கூற, சிவா வாய்விட்டு சிரிக்க கண்மணிக்கு கூச்சம் நெட்டி தள்ளியது. சீ போடி, புது பொண்ணு உன்னதான் நாங்கள் கிண்டல் பண்ணணும், எங்களை கலாய்ச்சிட்டு நீங்கள் எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறியா என்று அவள் கூற, உமாவிடம் திரும்பிய சிவா, தங்கச்சி நீங்கள் எப்படி சேம் போல்ஸா ஆப்போசிட் போல்ஸா அட்ராக்ட் ஆகியாச்சா இல்லையா இன்னும் என அவர்களை வம்பிழுக்க, நான்லாம் உங்களை மாதிரி இல்லைப்பா, ஃபிக்ஸ் ஆனதும் பேசி பேசியே சேம் போல்ஸோ ஆப்போசிட் போல்ஸோ அட்ராக்ட் ஆக வச்சிட்டோம்ல என கூறி உமா தன்னவனை பார்த்து சிரிக்க, உமாவின் கணவனை பார்த்து, சார் இந்த வாயாடி வச்சுக்கிட்டு உங்கள் பாடு தான் திண்டாட்டம் போல இருக்கு, சாரை கண்கலமா கலங்காம பார்த்துக்கோ தங்கச்சி என்றான் சிவா. அனைவரும் வாய்விட்டு சிரிக்க பரிசினை வழங்கிவிட்டு உமா சரவணன் தம்பதியினர் வாழ்த்துவிட்டு இறங்கினர் மூவரும். உண்ணவென உணவு கூடத்திற்கு மூவரும் வரவேற்பறையை கடந்த நேரம் இருவரின் பேச்சு அவர்களின் செவியை தீண்டியது. இந்த காலத்துலேயும் இப்படி நிறைவேற்றுமையெல்லாம் பார்க்காம மேரேஜ் செஞ்சுக்கிற ஆட்கள் இருக்காங்க பாரு, அந்த சார் ரொம்ப கிரேட்டு, அந்த பொண்ணு கொடுத்து வச்சிருக்கு இப்படி கலரான புருஷன் கிடைக்க என அவர்கள் ஏதோ சிவா கண்மணிக்கு வாழ்க்கை கொடுத்தது போல பேச, இதை கேட்டும் கேட்காதது போல் கண்மணியும் சிவாவும் இயல்பாய் கடந்து போக திவ்யாவால் பொறுக்க இயலவில்லை. மூவரும் உணவு மேடையில் அமர, என்னடி இவங்க என்னமோ உனக்கு குறை இருக்கிற மாதிரி, அண்ணா உன்னை பெருந்தன்மையாக கட்டிக்கிட்ட மாதிரியும் பேசுகிறாங்க, கலர் கம்மியாக இருந்தா அது ஒரு குறையா இவங்களுக்கு என கண்மணியின் காதில் திவ்யா பொறுமி தள்ள, திவ்யாவின் பேச்சனைத்தும் சிவாவின் காதில் விழுந்த போதும் கவனியாதது போல் சிவா இருக்க, மனுஷங்க பலவிதம் திவி, இதில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பேசதான் செய்வாங்க. என் புருஷனுக்கு என்னைக்கும் எனக்கு வாழ்க்கை கொடுத்ததா தியாகம் செஞ்சுட்டதா எண்ணமே கிடையாது. அவரோட எண்ணம் மட்டும்தான் எனக்கு முக்கியம். அவருக்கு என்னோட உருவ வெளி தோற்றம் தாண்டி என்னோட மனசும் அதில் இருக்கிற அவர் மீதான என்னோட காதல் மட்டும்தான் முக்கியம். இதில் ஊர் உலகத்தில் பேசுறதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு கவலைப்பட்டா நம்ம வாழ்க்கை தான் பாழாகும் என தெளிவாய் பேச, இதை கேட்டிருந்த சிவாவின் கண்களில் சிறு நீர் திரண்டது. தன்னை தன் காதலை எந்த அளவிற்கு உணர்ந்து வைத்திருக்கிறாள் அவள். மனம் பூரித்து போனது அவனுக்கு. எவரும் அறியாது அவள் கைகளை பற்றி உள்ளங்கையில் முத்தம் வைத்திருந்தான். என் செல்ல கரிப்பட்டிடினி காதில் உரைத்திருந்தான். உணவு உண்டு முடித்து மறுநாள் திருமணத்திற்கு விடியற்காலையே வருவதாய் உரைத்து தங்களில் தங்குமிடத்திற்கு சென்றனர் சிவாவும் கண்மணியும். திவ்யா மணமகள் அறையிலேயே உமாவுடன் தங்கிக் கொண்டாள். அறைக்கு சென்றதும் மீண்டும் கண்மணி லேப்டாப் எடுத்துக்கொண்டு அமர, இதெல்லாம் அநியாயம்டி, ஹனிமூனுக்கு வந்திருக்கோன்னு மனுஷனை உசுப்பேத்திட்டு இப்படி வேலை பார்க்க உட்காந்துட்டா எனக்கு எப்படிடி தூக்கம் வரும் என அவள் மடியில் இருந்த லேப்டாப்பை தள்ளி வைத்துவிட்டு அவன் தலையை வைத்து கொள்ள, அப்போ ஒரு டீல் போடலாம் என அவன் தலைமுடியை கோதினாள். என்ன டீல்? எப்படி மேரேஜ் முன்னாடியே அந்த கம்பெனிக்கு என் பேரை வைக்கணும்னு தோணுச்சு என 100வது முறையாக கண்மணி சிவாவிடம் கேட்க, இதுக்கு நான் பதில் சொல்லணும்னா நீயும் என்னோட கேள்விக்கு பதில் சொல்லணும், டீல் போட்டதா எனக்கு ஞாபகம் என கண் சிமிட்டி 100வது முறையாக அதே பதிலை உரைத்தான் சிவா. அதெல்லாம் முடியாது, அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா கன்ஃபியூஷன்லேயே சுத்துங்க. நாக்கை துருத்தி கொண்டு அவளும் அதே பதிலை கூற, நானும் சொல்ல முடியாது போடி என உரைத்து உர்ரென முகத்தை வைத்துக்கொண்டு தலையணையில் தலையை வைத்து தள்ளி படுத்து கொண்டான். சரி சரி, இதோட இன்னைக்கு முடிவு கட்டிடலாம், நீங்கள் முதல்ல சொல்லுங்க என்றாள் கண்மணி. அதெல்லாம் முடியாது, நான் சொல்கிறத வக்கனையாக கேட்டுட்டு கன்ஃபியூஷன்லேயே சுத்துங்கன்னு சொல்லிட்டு போயிடுவேன் நீ, அதெல்லாம் முதல்ல நீ சொல்லு என்றான் சிவா. சரி எழுந்திரிச்சு உட்காருங்க என அவள் கூற, பெருசாக கதை சொல்கிற மாதிரி பில்டப்பை பாரு, மொக்கையா ஏதாவது சொன்ன அப்போ இருக்கும் உனக்கு என உரைத்து எழுந்து மெத்தையில் சாய்ந்து மடியில் தலையணை வைத்து அமர்ந்து கொண்டான் சிவா. அவன் அமர்ந்ததும் அவன் மடியில் தலையை சாய்த்தவள், இதுக்கு தான் சொன்னேன் என்று உரைத்துவிட்டு, சரி மேட்ருக்கு வருவோம். உங்களுக்கு என்ன ஆஞ்சநேயருக்கு உங்களை பிடிக்கும்னு எனக்கு எப்படி தெரியும்னு தெரிஞ்சுக்கணும் அதானே என்றாள் கண்மணி. அவன் ஆர்வமாய் ஆம் என தலையசைக்க, நம்மளோட செகண்ட் மீட் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு என்றாள் அவள். அந்த ட்ரெயினில் டிக்கெட் இல்லாமல் குழந்த மாதிரி அழுதுட்டு இருந்தியே அதானே என்றான் அவன். அப்போது உங்களுக்கு என்ன ஆஞ்சநேயர் கோயிலில் பார்த்தது ஞாபகமே இல்லையா என வருத்த முகபாவனையில் அவள் கேட்க, ஆஞ்சநேயர் கோயிலா? ஓ, ராக்கி குட்டா கோயிலுக்கு நீ வந்தியா? அன்னைக்கு நான் அம்மாக்காக தான் வந்தேன். எனக்கு கோயில் போகிற பழக்கம்லாம் அவ்வளோவா கிடையாது. நிறைய வேலை லைன் கட்டி இருந்தது. அம்மா கம்பல்ஷனில் கோயிலுக்கு போனால் செம கூட்டம் வேற அங்கே. அங்கே எங்கே என்ன பார்த்த நீ என்று அவன் கேட்கவும் கடுப்பின் உச்சத்திற்கே சென்றாள். எனக்கு எதுவும் தெரிஞ்சிருக்க வேணாம், அதனால் நீங்கள் கன்ஃபியூஷன்லேயே சுத்துங்க, நான் இப்போ சொல்கிற ஐடியாவிலே இல்லை என அவன் மடியில் இருந்த தலையை தலையணைக்கு மாற்றி தள்ளி படுத்து கொண்டாள். இப்போ என்னாச்சுன்னு கோவப்படுற நீ? சொன்னாதானே தெரியும் என அவளை தன் பக்கம் திருப்பி அவன் கேட்க, நாளைக்கு மேரேஜ் முடிஞ்சதும் அதே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு என்னை கூட்டிகிட்டு போங்க, அங்கே வச்சு சொல்கிறேன் என்று அவள் கண்ணை மூடிக்கொண்டாள். ஆல்ரெடி நாளைக்கு உன்னை அங்கே கூட்டிகிட்டு போகிறது தான் என்னோட பிளான். எந்த ஊருக்கு போனாலும் அங்கே இருக்க ஃபேமஸ் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு உன்னை கூட்டிகிட்டு போகாமல் நான் வந்திருக்கேன்னா? எனக்கு பிடிக்கலனாலும் உனக்காக எல்லா கோயிலுக்கும் வரதானே செய்கிறேன், அதுவும் சர்ப்ரைஸாக வேற கூட்டிகிட்டு போகிறேன் என்று அவளின் கண்களை திறக்கச் செய்ய இவன் முயற்சிக்க, என் கருப்பட்டி பொண்ணு இல்லை, இதுக்கு மேலே உன் சிடுமூஞ்சி மச்சானுக்கு சஸ்பென்ஸ் தாங்காதுரா செல்லம், சொல்லிடுவியான் என் கருப்பட்டி அழகி என அவளின் கன்னத்தை பற்றி அவன் செல்லம் கொஞ்ச, அவனின் கொஞ்சலில் தன்னை மீறி அவள் இதழ் விரிய சிரிக்க, அது உண்டாக்கிய கன்னக்குழியில் வழமை போல் தன் வசம் இழந்தவன் அவன் இதழை அக்கன்னக்குழியில் பதித்தான். இப்போது வாய்விட்டு சிரித்தவள், அன்னைக்கு நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நினச்சிட்டு சேர்ந்து அர்ச்சனை செஞ்சிட்டாரு அந்த ஐயர். அதுவும் இல்லாமல் வேற ஊர் வந்தும் கூட சனிக்கிழமை உங்களை ஆஞ்சநேயர் கோயிலில் பார்க்கவும் உங்களுக்கு ஆஞ்சநேயர் இஷ்ட தெய்வம்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஸோ உங்களுக்கும் எனக்கும் நடந்ததெல்லாம் ஆஞ்சநேயரின் சித்தமாக தோணுச்சு எனக்கு, அதனால் உங்களை ரொம்ப பிடிச்சு போச்சு என்று அவள் சிரித்து கொண்டே கூற, எப்போ உனக்கு அவரை பிடிக்கும்னு தெரிஞ்சதோ அன்னையிலேருந்து எனக்கும் அவர் இஷ்ட தெய்வம்தான் என அவள் தலையில் முட்டியவன், மேரேஜ் செஞ்சுக்கணுங்கிற எண்ணமே இல்லாமல் இருந்தவன் தான். உன் ஃபோட்டோ காமிக்கும்போது ஏன் இந்த பொண்ணை செலக்ட் செஞ்சீங்கன்னு கூட அம்மா கிட்ட கேட்டேன் கண்மணி. ஆனால் இனி வாழ்க்கை இவளோடு தான்னு நான் முடிவு செஞ்ச பிறகு கணவனாக என்னோட பாசம் அன்பு எல்லாமே உனக்கு மட்டும்தான்னு முடிவு செஞ்சிட்டேன். அப்போவே மனசில் வந்து உட்காந்துட்டு நீ இந்த கம்பெனி உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும்னு பிளான் பண்ணி செஞ்சது. அம்மா கிட்ட சொல்லும்போது அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்கள நம்ம குடும்பத்தை நீ நல்லா கவனிச்சுப்பேன்னு அவங்களுக்கு அப்போவே உன் மேலே அப்படி ஒரு நம்பிக்கை வந்துருச்சு என கண்கள் ஒளிர சிவா கூற, அத்தை எப்பவுமே சோ ஸ்வீட் தாங்க என்றாள் கண்மணி. ஹலோ மேடம், கம்பெனிக்கு உன் பேரை வச்சது நான், உங்கள் அத்தை இல்லை என பொறாமையில் முகத்தை சுளித்து அவன் கூற, அவன் கூறியதில் வாய்விட்டு சிரித்தவள் அவன் கழுத்தில் மாலையாய் மாலையாய் தன் கைகளை கோர்த்து தோளில் சாய்ந்தவள், நீங்கள் இல்லாமல் எனக்கு அத்தைங்கிற உறவு எப்படிங்க கிடைச்சிருக்கோம் என்று அவன் கன்னத்தில் அவள் இதழ் பதிக்க, அத்தை உறவு மட்டும் போதுமா, என்னால் உருவாகிற மற்ற உறவு வேண்டாமா என்று அவன் விஷமமாய் கேட்க, அதென்ன மற்ற உறவு என்று ஒரு நிமிடம் யோசித்தாள். புரிந்த மறுநொடி வெட்கத்தில் அவன் மார்பில் தன் முகத்தை புதைத்திருந்தாள். தங்களின் குலத்தை தழைக்க வைக்கும் செயலில் இறங்கினர் இருவரும். திருமண வாழ்வில் வரும் பிரச்சனைகளை ஒருவருக்கொருவர் பேசி புரிதலை வளர்த்து காதலுடன் கடந்தால் இன்பமாய் வாழலாம் என அறிந்து கொண்ட இருவரும் இன்னும் 100 ஆண்டு இணை பிரியாது வாழட்டும் என வாழ்த்தி விடை பெறுவோம் நாமும். இக்கதையை கேட்டமைக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.